அனைவருக்கும் வணக்கம். DDtamil தொலைக்காட்சி வழி திருமந்திரத்தை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் திருமந்திரத்தில் முதல் அதிகாரமாக இருக்கிற கடவுள் வாழ்த்தில் நாம் இரண்டாவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த அருமையான பாட்டு, இது பாடல் எண் ஐந்து. இந்த பாட்டில் உறுதி செய்கிறார். ஒரு அடிப்படை சில செய்திகளை நாம் இங்கே பகிர்ந்து கொள்ள வேண்டும். திருமந்திரம் ஒரு சைவ நூல். திருமூலர் கையிலிருந்து வந்தவர், நந்தியம்பெருமானுடைய மாணவர், அகத்தியருடைய நண்பர். எனவே அந்த திருமூலரோடு எட்டு பேர் சீடர்களாக நந்திக்கிருந்தார்கள். திருமந்திரம் ஒரு சைவ பெருநூல். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் இன்றைய மக்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன், அது ஒரு சைவ கலை களஞ்சியம், என்சைக்ளோபீடியா ஆஃப் சைவிசம் என்று சொல்லலாம். எனவே அந்த சைவ சமயம் சார்ந்த திருமூலர் இங்கு உறுதிபட சொல்லுகிறார், உலகத்திலே ஒரே தலைவர், ஒரே கடவுள் சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானுக்கு ஈடு இணையே கிடையாது என்று ஆணியிட்டு அறுதியிட்டு சொல்லுகிற பாடல் இந்த பாடல். ஏனென்றால் திருமூலர் சைவ சமயம், சிவனை ஏற்றுக்கொண்ட பெருமான் தன் நூல் முழுமையும் மூவாயிரம் பாடல்களும் சைவ சமயத்தினுடைய தத்துவங்களைத்தான் சொல்லியிருக்கிறார், சைவ சமயத்தின் பெருமையைத்தான் சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த பாடலில் உறுதிபட சொல்றார், சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இந்த உலகத்தில் எங்கே தேடினாலும் சிவபெருமானுக்கு ஈடு இணையாக ஒரு தெய்வத்தை நீங்கள் சொல்லவே முடியாது. அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. அந்த சிவபெருமானுக்கு ஒப்புமையே வைத்தெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. நல்லா கவனிங்க. இப்போ நாம் பல சமயங்களை சொல்கிறாங்கல்ல, அவனுக்கு நிகர் வைக்கக்கூடாது, அவனுக்கு இணை வைக்கக்கூடாது, அந்த இறைவனுக்கு சமமாக யாரையும் சொல்லக்கூடாதுன்னுவார்கள். அதை போல இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருமூலர் சொல்லுகிறார், அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன் ஒளி மின்னும்.
சிவபெருமானுக்கு என்ன, மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் இல்லாத ஒரு உருவ அமைப்பில் மிக மிகப்பெரிய நீண்ட சடைமுடி, ஜடாதாரி என்பது சொல்வார்கள். மிகப்பெரிய நீண்ட சடைமுடியை உடையவன். அந்த சடையிலே தான் அவர் கங்கையை தாங்கியிருக்கிறார். இந்த நீண்ட பெரிய சடைகளே தான் இந்த புவனம் முழுமே இருக்கிறது. என்டையர் யூனிவர்ஸ், ஆதியும் அந்தமும் இல்லா பெருவெளி எங்கே இருக்கிறது சொன்னால் எல்லாம் அந்த சடை முடிக்குள்ளே இருக்கிறது. இப்போ கூட நீங்கள் டார்க் ஹோல், மிகப்பெரிய கருந்துளையெல்லாம் பேசுகிறீங்க. எல்லா சயின்டிஃபிக்காக சொல்லப்படுகிற நம்முடைய உலகம், அதுக்கு மேலே இருக்கிற பிரபஞ்சம், பிரபஞ்சத்தில் இருக்கிற சோலார் சிஸ்டம், சூரிய குடும்பம், பல ஆயிரம் சோலார் சிஸ்டம்ஸ் இந்த கேலக்சி, பால்வெளி வீதி, இப்படி பல பால்வெளி வீதிகளை அன் அடக்கியிருக்கிற ஆதி அந்தமில்லா இதுவரை கண்டுபிடிக்க முடியாத விரிந்திருக்கிற யூனிவர்ஸ். இதைத்தான் இந்த நடராஜ தத்துவம் இந்த சடைமுடியும் நமக்கு விளக்குகிறது. அதுதான் சொல்ற, புவனம் கடந்து அன்று பொன்னொழி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே என்கிற அழகான இது பாட்டு. இந்த பாட்டில் மிக நுட்பமாக என்ன சொல்ல வருகிறார் என்றால், திருமூலரை பின்பற்றி தான் எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. இப்போ இறைவன் எங்கே எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் அவர் வேற யாரும் இல்லை. வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டய மேதுக்கடி குதம்பாய், பட்டய மேதுக்கடி குதம்பாய், குதம்பை சித்தரை பாடுறார். ஒருபடி மேலே போய் சிவாக்கிய சொல்றார், வெட்ட வெளியதன்றி வேறு தெய்வம் இல்லையே. வேறு தெய்வம்லாம் கிடையாது. அப்போ அந்த புவனங்களையெல்லாம் பறந்து விரிந்திருக்கின்ற மிகப்பெரிய சடைமுடியை உடையவன். இந்த சடைமுடிக்குள்ள பல ரகசியங்கள் அது பரிபாஷையாக சொல்லுகிறார்கள். அதுதான் கங்கை அங்கே இருந்து மக்களுக்கு அருள்பாலிப்பதற்காக கங்கையாக இங்கே வந்து கொண்டிருக்கிறது. அந்த பெரிய சடைமுடிக்கு மேலே அங்கே இருக்கிற சகசர தாமரையானேங்கிறார். தாமரை என்பது ஒரு பரிபாஷை சொல். உலகியலாக பார்த்தா தாமரை மலரை குறிக்கும். யோகத்தில் பார்த்தா ஆறு ஆக்ஜை, அதுக்கு மேலே ஏழா சக்கரம் சகசரத்தலம், அங்கே ஆயிரம் இதழ் தாமரை, அந்த இதழை தான் இறைவன் பிரகாசிக்கிறான் இந்த பெரிய உண்மையே இங்கே திருமூலர் பதிவு செய்திருக்கிறார். அதனால் சிவனோடு ஒக்கும் தெய்வம் எங்கு தேடினும் இல்லை. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இங்கே நுட்பம் என்றால், எல்லா சமயத்தவரும் அவரவர்கள் சமயம் சார்ந்த இறைவனை சொல்ல வருகிற பொழுது அந்த இறைவன் தான் உயர்ந்தவன் என்றும் பெரியவன் என்றும் அதற்கு ஈடு இணை யாரும் இல்லை என்றும் சொல்வது உலகியல் மரபு. இப்போ நம்ம அந்த மரபுக்குள்ளே போகலை. திருமூலரை பொறுத்தவரை சைவ சமயம் சார்ந்தவர், சைவத்தின் பெற்றியை பேச வந்தவர், சைவத்தின் பல்வேறு பிரிவுகளை எல்லாம் பின்னாடி பேசுகிறார், அந்த முறைகளை எல்லாம் பேசுகிறார், அந்த யோக முறைகளை எல்லாம் பேச வருகிற திருமூலர் இந்த இடத்தில் தான் ஏற்றுக்கொண்ட இறைவனை முழுமுதற் பொருளை தெளிவாக சொல்லுகிறார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் எங்கு தேடினும் இல்லை. சிவனுக்கு என்ன பெருமை?
பிறவாயாக்கை பெரியோன் என்கிறார் சிலப்பதிகாரத்தில். பிறவாயாக்கை பெரியோன் கோயிலும். எனவே மரணமிலா பெருவாழ்வை தரக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு சொன்னால், யார் பிறவாதவனோ இரவாதவனோ அவன்தான் சிவபெருமான். அவனுக்கு ஈடு இணையாக எதையும் சொல்ல முடியாது. இப்போ ரொம்ப ரொம்ப நுட்பமான செய்தி என்ன என்றால், உலகியலாக நாம் எல்லாரும் உலகியலாக வாழறாங்க. இப்போ ராமபிரானை குழந்தையாக போடலாம். ஏன்னா அவர் தசரதனுக்கு மகனாக பிறந்தவர், குழந்தை ராமன் இருக்கிறார். கிருஷ்ணன் தேவகிக்கு மகனாக பிறந்தார், குழந்தையாக போடலாம். சூர்மா எந்த தாய் தந்தைக்கும் பிறக்கல, அவருக்கு பேரே தாயிலி தந்தையிலி, தான் தனியன் கானேண்டி திருவாசகம் மாணிக்க வாசகம். அப்படி தாய் தந்தையருக்கு பிறவாமல் வந்திருக்கிற சிவபெருமானை குழந்தையாக படம் போட்டு வணங்குவது மரபு அல்ல. அதனால தான் அந்த சிவபெருமான் அந்த தெய்வத்துக்கு ஈடு இணையாக இன்னொரு தெய்வத்தை சொல்ல முடியாது. அவனை யாராவது ஒப்புமை வைக்க முடியுமா? அவருடைய செயல்களோடு இணைத்து பார்க்க முடியும் என்றால் அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. எந்த தெய்வத்தையும் அந்த சிவபெருமானுக்கு இணையாகலாம் வைத்தெல்லாம் பார்க்க முடியாது. திருமூலர் தெளிவாக சொல்றார், அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. அவனுடைய சடைமுடி எங்கே இருக்கான்? புவனம் கடந்து அன்று பொன்னொழி மின்னும். இந்த எல்லா புவனங்களையும் இந்த சடைமுடிக்குள்ளே இருக்கிறது. நீண்ட சடைமுடி, ஜடாபாரத்தை தாங்கியவன். அந்த நீண்ட சடைமுடியுடைய அந்த இறைவனுடைய அந்த சடைமுடியில் தான் இந்த புவனங்கள் முழுமையும் உள்ளே அந்த சடைமுடிக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கின்றன. அதிலிருந்தான் பொன்னொழி மின்னும். சிவபெருமானுக்கு ஒரு முக்கியமான சிறப்பு என்றென்றால் பேரொளி பெரும் பிழம்பாக இருக்கக்கூடியது. சிவபெருமான் யார்? நல்ல தமிழில் சொல்லணும்னா பேரறிவு பெருஞ்சோதி பெருந்தெய்வம். கரெக்டாக சொல்லலாம் தமிழில். பேரறிவு பெரும் ஜோதி பெரும் தெய்வம், பேரொளி பிழம்பு. அந்த பிழம்பாக இருக்கிறவன் தான் சிவபெருமான். அவன் எங்கே சார் பார்க்கலாம்? ஞானிகளுக்கு என்ன சிறப்புன்னா கேள்வி கேட்பாங்க, பதில் அவங்களே சொல்லிடுவாங்க. அந்த சிவபெருமானை எங்கே பார்க்குறது? கோயிலில் போய் பார்க்கலாமா? இமயமலைக்கு போய் பார்க்கலாமா? மகிழ்ச்சி தான். ஆனால் திருமூலர் சொல்கிறார், தவன சடைமுடி தாமரையானே, அந்த இறைவனை உங்களுக்குள்ளே பார்க்கலாம். அது பின்னாடி நிறைய இடத்துல சொல்ல போகிறார். உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புக்குள்ளே தான் அவர் இருக்காருன்னு எல்லாம் பின்னாடி நிறைய பாட்டு திருமந்திரத்தில் இருக்குது. நம்ம அவற்றையெல்லாம் பேச போகிறோம். அந்த சடைமுடிக்குள்ளே, அந்த தலைக்குள்ளே சிரசில் இருக்கிற தாமரை மலர் மேலே அவர் இருக்கிறார். அந்த இறைவனை நாம் கண்ணார காணலாம். எனவே திருமூலர் திரும்ப திரும்ப சொல்வது, இறைவன் பெரியவன், அவன் சிவபெருமான், அவன் உங்கள் உடம்புக்குள்ளேயே இருக்கிறார், எங்கும் பறந்திருக்கிறார், அவர் இல்லாத இடமில்லை, அவர் எல்லா இடத்துலையும் பறந்திருக்கிறார்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் நோக்கி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே என்று திரைப்பட பாடல் கூட வந்திருக்கு. அதை போல எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிற அந்த இறைவனை உங்கள் ஊனுடம்புக்குள்ளே அவரை கண்டு நீங்கள் தெளியலாம். இந்த செய்திகளெல்லாம் விரிவாக பின்னாடி திருமூலர் சொல்ல போகிறார். அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல இந்த நிலையில் அந்த இறைவனை சகஸ்திரத்தலம் என்கிற தாமரையில் பார்த்து வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். உயர்ந்த ஒப்பற்ற தெய்வம் சிவபெருமானை நம்ம காட்டியிருக்கிற திருமூலரை வணங்கி சிவபெருமான் திருவடிகளை வணங்கி நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.